எவ்வளோ சின்ன பாத்ரூமாக இருந்தாலும் நான் சொல்கிற ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ப்ராப்பரான யூசர் ஃப்ரெண்ட்லி பாத்ரூமை நீங்கள் வந்து மேக் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ரூல், டோர் ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் தான் வரணும், கிளாசெட்டோ ஷவரோ வந்து வரக்கூடாது. செகண்ட் வந்து வாஷ் பேஷனுக்கு அப்புறம் நீங்கள் வந்து கிளாசெட்டா ஷவரான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் பாத்ரூமை ரெண்டாக பிரிக்கிறீங்க, in case wet area dry area பிரிக்கிறீங்க அப்படின்னா அந்த வெட் ஏரியா வந்து லாஸ்ட்டில் கொண்டு போயிட்டு அங்கே வந்து ஷவர் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். வாஷ் பேஷனுக்கு அப்புறம் வந்து நீங்கள் கிளாசெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இன்கேஸ் செப்பரேட் பண்ணல ஒரே லெவலாக இருக்குது அப்படின்னா வாஷ் பேஷனுக்கு அப்புறம் ஷவர் தான் வரணும், ஷவருக்கு அப்புறம் தான் வந்து கிளாசெட் வரணும், கிளாசெட் வந்து லாஸ்ட் கொண்டு போயிடுங்க. தேர்ட் ரூல் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஷவருக்கு ஆப்போசிட்ல டோர் ஃபிக்ஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா தண்ணி படும்போது கண்டிப்பாக அது வந்து ஒன்று வெளியே வந்துடும், அப்படின்னா சோப்பு தண்ணி படும்போது கண்டிப்பாக அந்த டோர் வந்து ஃபேட் ஆகிடும், எந்த டைப் டோர் இருந்தாலும். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டோர்ஸ் எப்பவுமே சென்டரில் வைக்காதீங்க, ஏதோ ஒரு கார்னரில் மூவ் பண்ணுங்க. அப்படி மூவ் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் யூட்டிலைசேஷன்றது டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும். ஃபிஃப்த் ரூல் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கிரேட்டிங்ஸ், அந்த ஜாலி இருக்கு இல்லையா, ஜாலி வந்து கிளாசெட்டுக்கு முன்னாடி வச்சிங்க அப்படின்னா நீங்கள் உட்காரும்போது எழும்போது பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆகும். கிளாசெட்டுக்கு பேக் சைடில் வைக்கலாம், அப்படின்னா வாஷ் பேஷன் கீழே வைக்கலாம். இது ரெண்டு தான் ஆப்ஷன். சிக்ஸ்த் ரூல் வந்து ரூஃப் ஹைட் வந்து நீங்கள் வந்து 7 ஃபீட்லேயே ஸ்டாப் பண்ணாதீங்க. ஏன்னா பாத்ரூமோட வால்யூம் நீங்கள் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக அந்த ஹீட்டு கீழேருந்து மேலே போய் அவுட்டில் போயிடும். பட் கீழே கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹீட் வந்து உங்கள் தலை மேலே இருக்கும். நெக்ஸ்ட் பாத்ரூமோட வால் டைல் நல்ல கிளாஸி டைலாக வாங்கி போடுங்க. நிறைய ஜாயின்ஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க. சின்ன சின்ன டைலாக வாங்கி டிசைன்லாம் பேட்டர்ன்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அழுக்கு போய் நிறைய அதில் உட்காரும், உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்காது. ஸோ ஒரு பெரிய டைலாக வாங்கி போட்டிங்க அப்படின்னா ஜாயின்ஸும் கம்மியாக இருக்கும், க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், ஒரு ப்ராப்பரான பாத்ரூமை நீங்கள் வந்து டிசைன் பண்ணலாம். நன்றி.